கணவர் ஜீவனாம்சம் கொடுக்காமல் விவாகரத்து வழக்கை தொடர்ந்து நடத்த முடியுமா? மனைவி மெயின்டெனன்ஸ் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. மெயின்டெனன்ஸ் ஆர்டர் ஆயிடுச்சு. கணவர் வந்து அதை கொடுக்கவே இல்லை. அரியர் அமௌண்ட் நிறைய பெண்டிங்ல இருக்கு. இந்த சமயத்துல கணவன் தாக்கல் செய்த டிவோர்ஸ் வழக்கு என்னவாகும்? அந்த வழக்கை கண்டினியூ செய்வார்களா, இல்ல பெண்டிங்ல வைப்பாங்களா, இல்ல தள்ளுபடி செஞ்சிருவாங்களா, இல்ல ஆர்டர் கொடுப்பாங்களா? நிறைய நமக்கு வந்து Supreme Court and High Court judgments எல்லாமே இருக்கு. ஒரு மெயின்டெனன்ஸ் வழக்கு அந்த அரியர்ஸ் வந்து பெண்டிங்ல இருக்கும் பொழுது கணவர் வந்து அவருடைய டிவோர்ஸ் வழக்கை வந்து நடத்தவே முடியாது. அதை வந்து ஸ்ட்ரக் ஆஃப் பண்ண சொல்லி நிறைய ஹைகோர்ட் ஆர்டர்ஸ் இருக்கு. சாதாரணமா இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் அதிகமா இருக்குன்னு கணவர் நினைச்சாருன்னா ஒண்ணு அவர் அப்பீலுக்கு போகணும், இல்ல அவர் அரியர் அமௌண்ட்டை பே பண்ணிருக்கணும். இந்த ரெண்டுமே பண்ணாம அவர் வந்து டிவோர்ஸ் வழக்கை நடத்த முடியாது. அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யறதுக்கும் நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு. அதனால இந்த மாதிரி ஏதாவது அரியதுன்னா ஒண்ணு பே பண்ணணும், இல்லைன்னா அப்பீலுக்கு போயிருக்கணும். ரெண்டுமே இல்லாம அவர் தொடுத்த அடுத்தடுத்த வழக்கை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல முடியாது.